இடம் மாற்றப்படும் கொலன்னாவ நகர் ஜனாதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவு. வடக்கு கடற்றொழிலாளர்களை பாதிக்கும் சீனாவின் கடல் அட்டை பண்ணைகள், ஸ்ரீதரன் குற்றச்சாட்டு. முல்லைத்தீவில் இளைஞர் ஒருவரை தாக்கிய குழு கனடாவிற்கு தப்பியோட்டம். திருநெல்வேலியில் போலி இயந்திர நாணயத்தாளுடன் நபர் ஒருவர் கைது. காலி வைத்தியசாலையில் இருந்து சிறை கைதி ஒருவர் தப்பியோட்டம். சவுதியில் மனைவிக்கு நடந்த கொடூரம், கணவன் எடுத்த விபரீத முடிவு. சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் நீடிப்பு, வெளியானது வர்த்தமானி அறிவிப்பு. கொலன்னாவ நகரை அந்த இடத்தில் இருந்து அகற்றி அதே பகுதியில் மேடான இடத்தில் அமைக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தீர்மானித்துள்ளார். இந்த புதிய நகர திட்டத்தின் கீழ் தற்போது தாழ்வான பகுதிகளில் உள்ள மருத்துவமனைகள், பாடசாலைகள், வீடுகள், வணிக வளாகங்கள் போன்றவன உயரமான பகுதிகளில் அமைக்கப்பட உள்ளன. அத்துடன் கொலன்னாவையின் புதிய நகர திட்டத்தின் பிரகாரம் அனுமதியற்ற கட்டுமானங்களை தடுக்கும் சட்டங்கள் கொண்டு வரப்பட உள்ளன. இத்திட்டத்தின் பிரகாரம் களனி ஆற்று பகுதியில் வெள்ள கட்டுப்பாட்டு அமைப்பும் தயாரிக்கப்பட உள்ளது. இக்கலந்துரையாடலில் ஜனாதிபதியின் அலுவலக பிரதானி சாகல ரத்நாயக்க, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சீனா நாட்டின் உதவியுடன் மேற்கொள்ளப்படும் கடல் அட்டை பண்ணைகள் புதிய புதிய தாக்கங்களை உருவாக்கியுள்ளது. இது வருமானம் கூடிய துறையாக இருப்பினும் கடற்றொழில் துறையிலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தினை அவர் பொருளாதார மாநாடொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தங்களுடைய கடற்றொழில் துறையிலே புதிய கண்டுபிடிப்புகளை அல்லது தேடல்களை கண்டறியாத வடக்கு கிழக்கு கடற்றொழிலாளர்கள் மிகப்பெரிய நெருக்கடிகளை சந்தித்துள்ளனர். குறிப்பாக பருத்தித்துறையிலும் மன்னாரிலும் களமுனைகளில் உற்பத்தியாகின்ற மீனினுடைய உற்பத்தி முறைகளும் மெல்ல மெல்ல வீழ்ச்சி அடைந்து செல்வதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர் என தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு வற்றாப்பளை பகுதியில் உள்ள வீடொன்றினுள் நுழைந்த குழு ஒன்று வீட்டில் இருந்த இளைஞன் மீது தாக்குதல் நடத்திவிட்டு கனடாவிற்கு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தாக்குதல் சம்பவமானது நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னர் வற்றாப்பளை பகுதியில் வீட்டின் முன்பாக தாயுடன் நின்றிருந்த குழந்தை மீது மோட்டார் சைக்கிளில் சென்ற நபர் ஒருவர் மோதியதில் குழந்தை காயமடைந்த விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இதனைத் தொடர்ந்து விபத்திற்குள்ளான குறித்த குழந்தை வீட்டாருக்கும் விபத்தினை ஏற்படுத்தியதாக கூறப்படும் கனடா நாட்டிலிருந்து வருகை தந்திருந்த நபருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. குறித்த விபத்து சம்பவத்திற்கு பழிவாங்கும் நோக்கில் நேற்று அதிகாலை ஒரு மணியளவில் வெளிநாட்டிலிருந்து வந்த நபர் குழு ஒன்றுடன் சென்று வீட்டில் உள்ள இளைஞனை தாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதனையடுத்து அவர்கள் வருகை தந்ததாக கூறப்படும் மோட்டார் சைக்கிள் இலக்கத்தை வைத்து முள்ளியவளை போலீசாருடன் சந்தேக நபரின் வீட்டிற்கு சென்று தாக்குதல் சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இருப்பினும் குறித்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய யாரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இது குறித்து தாக்கப்பட்ட நபரின் உறவினர்கள் வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த நபர் ஒருவர் குழுவினை வைத்து தாக்குதல் நடத்திவிட்டு கனடா நாட்டிற்கு தப்பி சென்றதாக தெரிவித்துள்ளனர். மேலும் இது ஒரு கொலை முயற்சி எனவும் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பக்க சார்பற்ற விசாரணை நடத்தி தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் எனவும் போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். இந்நிலையில் சம்பவத்தில் தாக்கப்பட்ட வற்றாப்பளை பகுதியில் வசிக்கும் இருபத்தி ஏழு வயதுடைய குறித்த இளைஞன் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அத்தோடு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் உள்ள போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. போலி நாணயத்தாள்களுடன் நபர் ஒருவரை கோப்பாய் போலீசார் திருநெல்வேலி பகுதியில் வைத்து கைது செய்துள்ளனர். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த வியாழக்கிழமை கொழும்பிலிருந்து தனது குடும்பத்துடன் நபர் ஒருவர் அரியாலை பகுதிக்கு வருகை தந்து வீடொன்றினை வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்துள்ளார். இந்த நிலையில் நேற்றைய தினம் திருநெல்வேலி பகுதியில் வெற்று தாள்களையும் போலி இயந்திரத்தினையும் விற்பனை செய்ய முயன்ற போது கோப்பாய் போலீசாருக்கு கிடைத்த புலனாய்வு தகவலுக்கு அமைவாக சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சந்தேக நபரை கைது செய்ததோடு சான்று பொருட்களையும் கைப்பற்றினர். இதனையடுத்து சந்தேக நபர் தங்கியிருந்த வீட்டை சோதனையிட முற்பட்ட நிலையில் வீட்டில் இருந்த குடும்பத்தினர் தப்பிச் சென்றிருந்தமை தெரிய வந்தது. தொடர்ந்து குறித்த நபருக்கு எதிராக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. காலி ஹராபிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த சிறைச்சாலை கைதியொருவர் தப்பிச் சென்றுள்ளார். வைத்தியசாலையில் இருந்து முப்பத்தி இரண்டு வயதுடைய நபரே இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளார் என காலி சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவர் காலி சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பின் கீழ் காலி ஹராபிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் இவர் சிறைச்சாலை அதிகாரிகளிடம் கழிவறைக்கு செல்ல வேண்டும் என கூறியுள்ளதுடன் கழிவறைக்கு செல்வதற்காக கை விலங்குகளை அகற்றிய சிறைச்சாலை அதிகாரிகள் பாதுகாப்புக்காக கழிவறைக்கு முன்பாக காத்திருந்துள்ளனர். எனினும் சந்தேக நபர் வைத்தியசாலையின் கழிவறையில் இருந்து தப்பிச் சென்றுள்ளார் என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. வீட்டு வேலைக்காக சவுதி சென்ற மனைவி கொடூர துன்புறுத்தல் மற்றும் சித்திரவதைக்கு ஆளாகியதன் காரணமாக கணவன் தற்கொலை செய்து கொண்ட துயர சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தம்புள்ள அலகொலவெவ என்ற தூர பிரதேசத்தில் வசித்து வந்த நான்கு பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி நான்கு வயதுடைய நபரே நேற்று முன்தினம் இரவு இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தம்புள்ள நகரில் அமைந்துள்ள தனியார் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்றினூடாக கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி வீட்டு வேலைக்காக சவுதி அரேபியா சென்றுள்ளார். இதன்போது வீட்டு உரிமையாளரினால் மனிதாபிமானமற்ற சித்திரவதைகளை சந்திக்க நேரிட்டதாகவும் வீட்டு உரிமையாளரின் மகன் தன்னை தொடர்ந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாகவும் பாதிக்கப்பட்ட பெண் கூறியுள்ளார். இதனை வீட்டின் உரிமையாளரிடம் கூறியதை அடுத்து பதினைந்து நாட்களுக்கும் மேலாக உணவின்றி அறையில் அடைக்கப்பட்டதாகவும் கழிவறையில் தண்ணீர் குடித்துத்தான் வாழ்ந்து வந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து சம்பவம் தொடர்பில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம், சவுதி தூதரகம் மற்றும் சவுதி போலீசாருக்கு பாதிக்கப்பட்ட பெண்ணின் சகோதரி தகவல் வழங்கியுள்ளார். இதன்போது சவுதி போலீசாரின் தலையீட்டால் பாதிக்கப்பட்ட பெண் சிறை வைக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து மீட்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அந்த பெண் நாடு திரும்பியதும் தம்புள்ளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வீடு சென்றதன் பின்னர் நடந்த அனைத்தையும் தனது கணவரிடம் தெரிவித்ததாகவும் அவர் மிகவும் மனமுடைந்து தற்கொலை செய்து கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக இருந்த ஜெனரல் சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஒப்புதலின் பேரில் ஆறு மாத காலத்திற்கு பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக ஜெனரல் சவேந்திர சில்வா நியமிக்கப்பட்டுள்ளதுடன் இதற்கான வர்த்தமானி அறிவித்தல் நேற்று முன்தினம் இரவு வெளியிடப்பட்டது. இந்நிலையில் ஜெனரல் சவேந்திர சில்வா பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக ஜூன் முதலாம் திகதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி வரை அமலுக்கு வரும் வகையில் நியமிக்கப்பட்டுள்ளார். இடம் மாற்றப்படும் கொலன்னாவ நகர் ஜனாதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவு. வடக்கு கடற்றொழிலாளர்களை பாதிக்கும் சீனாவின் கடல் அட்டை பண்ணைகள், ஸ்ரீதரன் குற்றச்சாட்டு. முல்லைத்தீவில் இளைஞர் ஒருவரை தாக்கிய குழு கனடாவிற்கு தப்பியோட்டம். திருநெல்வேலியில் போலி இயந்திர நாணயத்தாளுடன் நபர் ஒருவர் கைது. காலி வைத்தியசாலையில் இருந்து சிறை கைதி ஒருவர் தப்பியோட்டம். சவுதியில் மனைவிக்கு நடந்த கொடூரம், கணவன் எடுத்த விபரீத முடிவு. சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் நீடிப்பு, வெளியானது வர்த்தமானி அறிவிப்பு.